ஹலோ வீவர்ஸ், தமிழகத்தில் காலியாக உள்ள மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. திமுக சார்பில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு இருக்கும் நிலையில் அதிமுக வேட்பாளர்கள் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளனர். இந்த நிலையில் தேவையை விட திமுகவிடம் இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் உபரியாக இருக்கும் நிலையில் ஐந்தாவது வேட்பாளரை கூட நிறுத்தலாம் என்கின்றனர். இதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து திமுக தலைமை ஆராய்ந்து வருகிறது. தமிழகத்திற்கு மாநிலங்களவையில் பதினெட்டு எம்பிக்கள் இருக்கின்றனர். ஆறு இடங்களுக்கு என இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் தற்போது திமுக மாநிலங்களவை உறுப்பினர்களான வில்சன், சண்முகம், அப்துல்லா, அதிமுகவின் சந்திரசேகரன், பாமகவின் அன்புமணி, அதிமுகவின் வைகோ ஆகியோர் பதவிக்காலம் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியோடு நிறைவடைகிறது. இதனையடுத்து புதியதாக ஆறு புதிய மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்வு செய்ய அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறது தேர்தல் ஆணையம். ஜூன் இரண்டாம் தேதி மனு தாக்கல், ஜூன் ஒன்பதாம் தேதி மனு தாக்கல் நிறைவு நாளும் வருகிறது. ஒருவேளை போட்டி இருந்தால் ஜூன் பத்தொன்பதாம் தேதி ஓட்டுப்பதிவு எண்ணிக்கையும் நடைபெற உள்ளது. அன்றைய தேர்தல் முடிவுகளும் அறிவிக்கப்படும். தற்போதைய சூழலில் திமுக வேட்பாளர்களாக என ஏற்கனவே எம்பியாக இருக்கும் வில்சன், கவிஞர் சல்மா, எஸ் ஆர் சிவலிங்கம் ஆகியோர் அறிவிக்கப்பட்டு இருக்கின்றனர். மக்களவைத் தேர்தல் கூட்டணி ஒப்பந்தத்தின்படி மக்கள் நீதி மய்ய தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் நான்காவது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார். திமுகவுக்கு நான்கு எம்பிக்கள் உறுதியாக இருக்கும் இடையில் அதிமுகவுக்கு இரண்டு எம்பிக்கள் கிடைப்பது உறுதி.